வௌவால்கள் ஆச்சரியமான உயிரினங்கள் மற்றும் உண்மையான பறக்கும் திறன் கொண்ட ஒரே பாலூட்டிகள் ஆகும். ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட இனங்களுடன் அவை பாலூட்டிகளின் பன்முகத்தன்மையின் குறிப்பிடத்தக்க பகுதியைக் கொண்டுள்ளன. பல வௌவால்கள் சிறந்த இரவு பார்வையைக் கொண்டிருந்தாலும், சில வௌவால்கள் இருட்டில் செல்லவும் வேட்டையாடவும் எதிரொலியை பெரிதும் நம்பியுள்ளன, மேலும் ஒலி அலைகளை வெளியிடுகின்றன மற்றும் எதிரொலிகளை பயன்படுத்தி இடம்பெயரவும் வேட்டையாடவும் செய்கின்றன. இந்த தனிச்சிறப்புகளை கொண்ட உயிரினங்கள் நமது சுற்றுச்சூழல் அமைப்புகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சில இனங்கள் வாழைப்பழங்கள் மற்றும் மாம்பழங்கள் போன்ற தாவரங்களுக்கு தேவையான மகரந்தச் சேர்க்கை செய்கின்றன, மற்றவை பூச்சிக் கட்டுப்பாட்டுக்கு முக்கியமானவையாக செயற்படுகின்றன. அதிக எண்ணிக்கையிலான கொசுக்கள், நுளம்புகள் மற்றும் பிற பூச்சிகளை உட்கொள்கின்றன. சில வௌவால்கள் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்கின்றன, இது அவற்றின் குறிப்பிடத்தக்க நீண்ட ஆயுளைக் காட்டுகின்றன. இவை எமது சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்த போதிலும், வௌவால்கள் வாழ்விட இழப்பு மற்றும் வெள்ளை மூக்கு நோய்க்குறி போன்ற நோய்கள் மற்றும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றன. ஆரோக்கியமான சுற்றுச்சூழலினை பேணுவதற்கும் பராமரிப்பதற்கும் இயற்கையின் சமநிலையை பாதுகாப்பதற்கும் வௌவால்களின் எண்ணிக்கையை பாதுகாப்பது அவசியமான ஒன்றாகும்.